திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய ஜாதகம். அவருடைய ஜாதகம் வந்து விருச்சிக லக்னம், மக நட்சத்திரம், சிம்ம ராசின்னு தான் எல்லாரும் இது நாள் வரைக்கும் நிறைய ஜோதிடர்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருடைய ஒரிஜினல் ஜாதகம் இதுதான் அப்படின்னு எனக்கு ஒரு தகவல் வந்தது. அந்த தகவல் வச்சு நான் அந்த ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். அது இது ஒரிஜினல் ஜாதகமாக என்னங்கிறது அவர் சொன்ன ஒரு ஒரு தகவல் வந்தது. அது சரியான தகவலாக இருக்கலாமாங்கிறது என்னால் உறுதி சொல்ல முடியாது. ஆனால் அவர் சொ அந்த தகவல் அடிப்படையில் நான் பார்த்த கணித்த ஜாதகம் இதுதான். அதாவது முதல்வர் ஸ்டாலின் கடகலக்கணம், லக்கணத்தில் கேது, அவர் மக நட்சத்திரம்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து சித்திரை நட்சத்திரம், துளாராசி, சனி பகவான் வந்து உச்சமாக இருக்கிறாரு, சந்திரனும் ஒன்றா இருக்கிறாரு. ஏழாவது இடத்துல ராகு, எட்டாவது இடத்துல சூரியன், செவ்வாய் ஒன்பதில், புதன் நீசம் பெற்றிருக்கிறார் ஒன்பதில், வியாழன் பத்தில் இருக்கிறார், சுக்கிரனும் பத்தில் இருக்கிறார், வியாழனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. இது இதுதான் அவருடைய உறுதியான ஜாதகம்னு நான் சொல்ல வரலை. எனக்கு ஒரு தகவல் வந்தது, தெரிஞ்சுது, அதை வச்சு நான் சொல்கிறேன். ஆனால் இதில் இதில் வந்து எனக்கு ஒரு இன்னொரு ஒரு ஆதாரம் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒரு தடவை ஜோதிடர் பாலாஜிகாசன் அவர் நேரடியாகவே திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இந்த பாலாஜிகாசனை நேரில் அழைத்து குடும்ப ஜாதகத்தெல்லாம் பார்த்ததாக ஒரு பேட்டி வந்தது. அப்புறம் ஒரு நாள் தனியாகவே பாலாஜிகாசன் சொன்னார், அவர் மக நட்சத்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் பலன் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, அவர் வேறு நட்சத்திரம், ஆனால் அதை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியில் கொடுத்துருந்தார். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுவும் சரியான ஜாதகமாக இருக்குமோ அப்படின்னு என் மனசில் பட்டுது. சரி இருக்கட்டுமே அப்படின்னு இந்த ஜாதகத்தை கொடுத்தேன். இவர் வந்து இப்போ இந்த ஜாதகப்படி பார்க்கும்பொழுது இப்போ இவருக்கு வந்து புதன் தசை முடிஞ்சு கேது தசை நடந்துக்கிட்டு இருக்குது. கேது பகவான் லக்கணத்தில் இருக்கிறார், கடக கேது. கடகத்தில் பொதுவாக கேது இருக்கிறது ஒரு வலிமையான, அதுவும் லக்கண கேந்திரம் பெற்றிருக்கிறது வலிமையான அமைப்பு. அதுவும் லக்னாதிபதி சந்திரன் வந்து பாருங்கள் துலா ராசி, சனீஸ்வர பகவான் ஏழு கூடயும் உச்சனாக இருக்கிறார், கூட சேர்ந்துருக்கு. ஏழாவது இடத்துல ராகு இருக்கிறார். அப்போ ராகுனா யார்? துர்கா. ஏழாவது ஸ்தானம் மனைவி ஸ்தானம். அப்போ துர்காங்கிற பேர் உள்ள பெண், அதுவும் அந்த ஸ்தானாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். அப்போ மனைவியை வச்சு அந்த அம்மாவுடைய பிரார்த்தனைகள், அந்த அம்மாவுடைய பிரயாசைகள் இவரை இவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சந்திரன் வந்து அந்த இடத்துல சேர்ந்துருக்கிறார் லக்னாதிபதி.
இவர் வந்து மனைவியை வச்சு தான் இவர், ஏன்னா அந்த இடத்துல வந்து சனி உச்சமாக இருக்கிறாரு. ஆமாம், ஒரு மனைவியுடைய யோகம் ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறது அந்த அம்மாவுடைய பிரார்த்தனைகள், மற்ற வழிபாடுகள் எல்லாம் இவருக்கு ஒரு பக்கபலமாக சேர்ந்துருக்கு. இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு வயது காலத்தில் தானே அவர் முதலமைச்சரானார். இப்போ அதுக்கு முன்னோட்டியே அவர் துணை முதல்வர் பல்வேறு ப பொறுப்புகளில் இருந்திருக்கிறார். ஆனாலும் கூட அந்த புதன் திசை வந்து பாருங்கள், அவர் வந்து மூணு பன்னிரெண்டு கூடியவர். கடகலக்கணத்துக்கு ஒரு கூடிய பாவின்னு சொல்லுவாங்க, பன்னெண்டு கூடியவர். அவர் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற முறையில் கடையை, அதாவது திசை பதினேழு வருஷத்தில் ஒரு ப ஒரு பன்னிரெண்டு வருஷம் கழித்து, பன்னெண்டு பதிமூணு வருஷம் கழித்து அவரை முதலமைச்சராக்கி, அதற்கு பிறகு இப்போ கேது திசை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ சூரியன் வந்து எட்டில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஆனால் அவர் புஷ்கர நவாம்சம் பெற்று வலிமை பெற்றிருக்கிறார். வீடு கொடுத்த சனீஸ்வரன் உச்சனாக இருக்கிறார். அப்போ எட்டில் தான் இருக்கிறாருன்னு நம்ம பார்க்க முடியாது, அதை ஒரு குறைவாக எடை எடை ஓட்டக்கூடாது. அப்புறம் பாருங்கள், சூரியன் எட்டில் இருக்கிறனால அவர் பேச்சுக்குரியவர். இவர் சில சமயத்தில் அவருடைய பேச்சுகள் வந்து இவர் சீட்டை பார்த்து வாசிக்கார், அப்படி இப்படி தப்பாக பேசுகிறாரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த எட்டில் இருந்தாச்சுன்னா சில அந்த முடக்கஸ்தானம், சில அந்த அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பேசும்போதே அப்படி ஜர்க்காகுது, குழம்புது, அந்த மாதிரியாக சில மாற்றி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது குறைபாடு. இப்போ அதே இது இவங்க அப்பா வந்து கடகலக்கணம் சூரியன் பதினொன்றில் இருந்தது. அதனால் அவர் வந்து லாப லாபஸ்தானத்தில் நல்ல பேச்சாற்றலை சரளமாக பேசக்கூடியவராக இருந்தார். ஆக இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஒரிஜினல் ஜாதகம்னு நான் சொல்ல வரல. ஒரு தகவல் வந்தது. ஆனால் அந்த தகவல் வந்து இவருடைய வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிந்தது. அந்த கருத்துக்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா லக்கணத்தில் கேது, ஏழாவது இடத்துல ராகு, மகர ராகு மகராச ராகும்பாங்க. அதுவும் வீடு கொடுத்த சனீஸ்வரன் உச்சனாக இருக்கிறார். சந்திரனோடு சேர்ந்து சாசயோகத்தை ஏற்படுத்துகிறார். குருவின் பார்வை சுக்கிரனுடைய பார்வையெல்லாம் இருக்குது. அப்புறம் ராகு, அப்புறம் கேது வந்து லக்கணத்தில் இருக்கிறார். சந்திரன் வீடு கொடுத்த சந்திரன் கேந்திரத்தில் இருந்து சுப கிரகங்களால் பார்க்கப்படுகிறார். உச்சம் பெற்ற சனீஸ்வரனாக கூட சேர்ந்திருக்கிறார். இப்போ எதுக்கு இதை சொல்கிறோம்னா, இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பிற சமயங்கள் அதாவது குறிக்கக்கூடியது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது குறிப்பாக ராகு வந்து இஸ்லாமிய சமயத்தினுடைய தன்மைகளை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய கிரகம். கேது வந்து கிறிஸ்தவ சமயத்தினுடைய தன்மைகளை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் என்று சொல்வார்கள். இது ஒரு சிலர் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு, ஆனால் பொதுவாக இப்போ பழைய காலங்களில் சமண சமயம் புத்த சமயம் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இப்படி சொல்கிறாங்க. அதனால் என்னென்னா, இதில் அந்த ராகு கேதுக்கள் பலம் அதிகமாக இருப்பதனால அது என்ன ஆகுதுன்னா, வீடு கொடுத்தவரும் மிகச் சிறப்பாக இருப்பதனாலே அந்த சிறுபான்மை மக்களுடைய அன்பை அதிகம் பெற்றவராக இருக்கிறார். இன்றைக்கி அதிகமான வாக்கு பலம் சிறுபான்மை மக்கள் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை அது அவங்க அவங்களுக்கு ரொம்ப அசாதாரணமான முறையில் இந்த ஜாதகத்தில் இருக்குது என்பதையும் இப்படி பல சில கருத்துக்களை நான் ஆய்வு செய்து பார்த்தபோது எனக்கு அதாவது இந்த தகவல் உண்மைதானோ என்று தோன்றியது. ஆனால் இதுதான் உண்மையான ஜாதகம் என்று நான் இன்னும் அறுதியிட்டு சொல்லவில்லை. இந்த கருத்துக்கள் நன்றாக இருக்குது. இப்போ கேது திசை நடந்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப பலம் வாய்ந்த திசை. அதே போல் பார்த்திங்கன்னா இவருக்கு இவருடைய மகன், அதாவது அஞ்சு கூடிய செவ்வாய் வந்து பாக்கியத்தில் இருக்குது. அதேமாதிரி ஒன்பது கூடிய வியாழனை பாருங்கள், ஒன்பதாம் அதிபதி தகப்பஸ்தானம். அப்போ வியாழன், வியாழனுக்கு அதிபதி தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தியினுடைய அந்த சுவாமியை தான் சொல்லுவாங்க. அப்போ இவ அப்பாவுக்கு அந்த ஒன்பது தகப்பஸ்தானம், முதல்ல பேர் தட்சிணாமூர்த்தி தான், அதுக்கப்புறம் கருணாநிதி என்று மாற்றிக்கொண்டார். அதுக்கு காரணம் கூட இங்கே தெரியுது. ஏன்னா அந்த வியாழன் வந்து செவ்வாயோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். அப்போ பேர் மாற்றங்களும் அந்த பரிவர்த்தனை மாற்றம் தானே. அப்போ அந்த பேரை மாற்றிருக்கிறார் என்பதற்கான கருத்துக்கள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த செவ்வாய் சனி ராகு கே இந்த கிரகங்களுடைய வலிமை அதிகமாகி இவர்களுக்குள்ள ஒரு தொடர்பு. இப்போ ராகு வீட்டில் ராகு சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். இந்த ராகு செவ்வாயை பார்க்கிறார் மூன்றாம் பார்வையாக, செவ்வாய் எட்டாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கிறார். அதனால் இவங்களுக்கு நாத்திக எண்ணங்கள் அதிகம் இருக்கும். இப்படி பல கருத்துக்கள் இந்த ஜாதகத்தில் ஒற்றுப்போகுது. உங்களுடைய கருத்தையும் நீங்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.